அனைவருக்கும் வணக்கம். Degree to Agri அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Thooyamalli விதை விட்டது, நாற்று முளைச்சது, நாற்றங்காலுக்கு என்னென்ன மீனமிலம், அமிர்த கரைசல், என்னென்ன இடுபொருட்கள் கொடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் போன பதிவில் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னென்னா அடுத்து நமக்கு நாற்று வந்து நடவுக்கான நடவுக்கு தயாராகிடுச்சு. அப்போ இப்போ ஒரு இருபத்தோரு நாள் ஆச்சு. பதினஞ்சு பதினாறாம் நாள் நாள்லேருந்தே மிஷின் நடவுனா எடுத்து நடலாம். இப்போ இருபத்தோரு நாள் ஆச்சு நம்ம நாற்று. அதுக்கு என்ன பண்ணோம்னா முதல்ல கைவண்டி விட்டு ரெண்டாம் சால் அடித்தோம். ரெண்டு கைவண்டி விட்டு ரெண்டு சால் அடித்தோம். மொத்தம் டிராக்டரில் ஒரு சால், கைவண்டியில் ரெண்டு சால் அடித்தோம். ஏன் ரெண்டாம் சால் கைவண்டி அடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு மட்டம் கிடைக்கும், சேரும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம எப்போதுமே ரெண்டாம் சால் ஓட்டுறது நம்ம கைவண்டியில் தான் ஓட்டுவோம். நாற்றெல்லாம் எடுத்து சுருட்டி சுருட்டி கொண்டு வந்து இந்த மாதிரி வரப்பை ஒட்டி வச்சிடணும். ரெண்டு ப பக்கமும் வச்சுக்கிட்டோம்னா இது மாதிரி பாருங்கள், கொல்லை எப்படி மட்டமாக இருக்குது கைவண்டி ஓட்டணும். அப்புறமா மிஷின் வந்துடுச்சு. பன்னெண்டு மணிக்கு வந்தது மிஷின் வந்து நட நட ஆரம்பித்தோம். ஒரு ஆறு மணிக்கு நட்டு முடித்தோம். கிட்டத்தட்ட ஆறு மா நிலம் நிலம் ஆறு மானா ரெண்டு ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி இருபது கேக்கு வந்து போதுமானது. நம்ம கொஞ்சம் அதிகமாகவே தான் நாற்று விட்டுருந்தோம். முந்நூறு கேக்கு இருந்தது. முந்நூறு கேக்கில் ஆறு மணிக்கு நடவு போக மிச்சம் எவ்வளோ இருந்ததுன்னா மிச்சம் ஒரு முப்பது கேக்கு வரையும் மிச்சப்பட்டு இருந்துச்சு. அந்த மிச்ச கேக்கெலாம் எதுக்குன்னா இப்போ பாருங்கள், ஒரு நட்டுகிட்டே போகிறாரா அந்த கால்கிட்ட பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இடைவெளி விடுதில்ல. இந்த மாதிரி மிஷின் எங்கேயாவது அந்த நாற்றை தட்டுப்படுற இடத்துல நம்ம வந்து அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுகிட்டே வந்துடணும். ஏன் இப்போ எல்லோரும் மிஷின் நடவுக்கு மாறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து செலவு செலவு குறைவு. அப்புறம் வேலையாட்கள் இப்போ கிடைப்பதில்லை. எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்கேயோ வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் விவசாயத்துக்கு நாற்று பறிக்கிற வேலையாட்களும் கிடைக்கிறது குறைவாக இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் அவங்களோட சம்பளம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நடவு நடவு அவங்கள நாற்று பறிக்க வச்சு நடுறதுக்குள்ளே அது நமக்கு மிகப்பெரிய வேலையாகி போயிடுது. அப்போ மிஷின் நடவு எளிதாக இருக்குது. அதனால தான் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஹிந்திக்காரங்க உள்ளே வந்துட்டாங்க. ஹிந்திக்காரங்க அவங்களே நாற்றை பறிச்சிக்கிறாங்க, அவங்களே கொண்டு போய் வச்சு நட்டுக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம த அது மாதிரி ஓட்டுறோம்னா நம்ம நாற்றை விடணும், நாற்று பறிக்க ஒரு டீ ஒரு டீமை கூப்பிடணும். அவங்க நாற்றை பறித்து கொண்டு போய் கொல்லையில் வைப்பாங்க. அடுத்த நாள் நடவுக்கு வேறு ஆட்கள் வருவாங்க, அவங்க வந்து நடுவாங்க. இந்த மாதிரி தான் இங்கே இருந்தது. அது வேலை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ மிஷின் நடவுக்கு மாறி ரெண்டு வருஷம் ஆகுது. அது பார்த்திங்கன்னா மிஷின் நடவு நல்லா கச்சிதமாக நட்டுறோம். பார்த்திங்கன்னா நேர் நேராக நட்டுறோம். நம்ம அதுக்கப்புறம் கோணா வீடர் இருந்தால் கோணா வீடரை போட்டு பத்தாவது பன்னெண்டாவது நாள்லேருந்தே உருட்டலாம். ஆனால் நாங்கள் பதிமூணாம் நாள்லேருந்து ஆள் விட்டு களை பறிக்கிறோம். ஏன்னா கோணா வீட்ரு மேனுவலாக தான் ஓட்டணும். இப்போ புது புது வீடர்கள் வந்தது, இதுக்கும் ஏற்ற மாதிரி மிஷினரி பேட்ரி வீடர்ஸ்லாம் வந்துடுச்சு. அதை அடுத்தடுத்த தடவை பயன்படுத்தலாம். இதுக்கப்புறம் களைப்பறி அடுத்து என்னென்ன தொழு உரம் கொடுக்குறோம், என்ன மாதிரியான இடுபொருட்கள் கொடுக்கோங்கிறதையும் அடுத்தடுத்த பதிவில் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.